கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவர் சகலத்தையும் அதனதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது தேவனின் படைப்பெல்லாம் மிகவும் விந்தையானது, ஆச்சரியமானது, மனித மூளைக்கு அப்பாற்பட்டது. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய அந்தரங்க ஞானத்தை நீர் ஆராய்ந்து சர்வ வல்லவருடைய சம்பூர்ணத்தை நீர் அறியக்கூடுமோ? அது வானபரியந்தம் உயர்ந்தது, உம்மால் என்ன ஆகும்? அது பாதாளத்திலும் ஆழமானது, நீர் அறியக்கூடியது என்ன? அதன் அளவு பூமியை பார்க்கிலும் நீளமும் சமுத்திரத்தை பார்க்கிலும் அகலமுமாயிருக்கிறது. இதை யோபின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்கள் வரை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அனந்த ஞானத்தினால் தேவன் படைத்தவைகளை பார்க்கும்போது அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. ஒரு குருவி முட்டையை அடைகாத்து குஞ்சு வெளியே வர பதினாலு நாட்கள் ஆகும். அதே ஒரு கோழி அடைகாத்து வெளியே வர இருபத்தி ஓரு நாட்கள் ஆகும். அது போல வாத்து அடைகாத்து குஞ்சு வெளியே வர இருபத்தெட்டு நாட்கள் ஆகும். ஒரு கிளியும் தீ கோழியும் அடைகாத்து குஞ்சு வெளியே வர நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகும். இவையெல்லாம் ஏழு என்கிறதான எண்ணில வகுக்கக்கூடியவை. ஒரு யானையை பார்த்தால் அதனுடைய நான்கு கால்களும் முன்னோக்கி மடங்கும் விதத்தில் தேவன் படைத்திருக்கிறார். அவருக்கு தெரியும், இந்த மிருகம் இருப்பதிலேயே பெரிய மிருகம், இதற்கு கீழே இருந்து எழுந்திருக்க இரண்டு கால்கள் பத்தாது என்று நான்கு கால்களையும் மடக்கி எழும்பும்படி படைத்திருக்கிறார். ஒரு குதிரை தன் முன்னங்கால்களை ஊன்றி எழுந்திருக்கும், ஒரு மாடு தன் பின்னங்கால்களை ஊன்றி எழுந்திருக்கும். கர்த்தரின் ஞானம்தான் எவ்வளவு பெரியது. உணவு வகைகளை நோக்கும்போது முலாம்பழத்தில் மேலிருக்கும் தோலின் வரிகள் இரட்டை எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஒவ்வொரு ஆரஞ்சு பழத்தின் சுளைகளும் இரட்டை எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஒரு சோளத்தில் இருக்கும் மணிகளின் வரிசையும் இரட்டை எண்ணிக்கையில தான் இருக்கும். எல்லா உணவு தானியங்களும் கதிரில் இருக்கும்போது இரட்டை எண்களாகத்தான் இருக்கின்றன. கர்த்தர் சொன்னது போல முப்பது, அறுபது, நூறு மடங்காக அவை பெருக்கம் அடைகிறது. சில மலர்கள் சந்திரனை பார்த்து மலர்கின்றன, சில சூரியனை பார்த்து மலர்கின்றன. எத்தனை எத்தனை நிறங்களில், எத்தனை எத்தனை விதங்களில் அந்த பூக்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. மழை பெய்து முடித்தவுடன் அவை திரும்ப நிமிர்ந்து நிற்கிறதை பார்க்க அங்குள்ள அணில்களும் பறவைகளும் ஆயத்தமா இருக்கின்றனவாம். எத்தனை விந்தை! இப்படி சொல்லிக்கொண்டே போனால் நேரம் போதாது. அத்தனை அற்புதம் நிறைந்ததான தேவனுடைய கிரியைகளாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் விட தேவன் மனிதனை படைத்ததுதான் விந்தையிலும் விந்தை. நம் உடலில் வைக்கப்பட்டுள்ள உறுப்புகள் தங்கள் வேலைகளை நாம் அறியாமலேயே பிறந்த நாளிலிருந்து இறக்கும் நாள் வரையில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றன. தேவன் நம்மை சிருஷ்டித்ததற்கு அநேக உயரிய நோக்கங்கள் உண்டு. அவைகளில் ஒன்று வேதம் சொல்லுகிறது, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் என்று எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஆம், நற்கிரியைகளை செய்து அவருடைய மகிமைக்காக வாழ நாம் சிருஷ்டிக்கப்பட்டோம். தேவன் படைத்த அற்புத சிருஷ்டிகளாகிய நாம் நம்மை கண்ணாடியில் பார்க்கும்போது, என்னை இப்படி படைத்ததற்காக நன்றி தகப்பனே, நீர் என்னை உருவாக்கினதன் நோக்கத்தை நிறைவேற்றும் என்று சொல்வோமா? உம்மை அதிகமாய் நேசிக்கிறேன் தகப்பனே என்று சொல்வோமா? தேவனுடைய அனந்த ஞானத்தினால் சகலத்தையும் சிருஷ்டித்தவர் உங்களையும் என்னையும் கூட அவருடைய சித்தத்தின்படியும் திட்டத்தின்படியும் உருவாக்கி இருக்கிறார். அவர் சித்தம் நம்மில் நிறைவேற நம்மை ஒப்பு கொடுப்போம். நம் வாழ்வை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் பிரமிக்கத்தக்க விதமாக உருவாக்கப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறோம். எங்கள் உடல் உறுப்புகளை நாங்கள் சிந்தித்து பார்த்தால் அது எங்கள் ஞானத்திற்கு சிறிதும் எட்டாதது தகப்பனே. அதிசயமாய் எங்களையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தை சிருஷ்டித்தவரே, உமக்கே கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை சிருஷ்டித்ததுக்கான நோக்கத்தை எங்கள் வாழ்வில் நிறைவேற்றுவீராக. உம்மிடத்தில் எங்களை படைக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.